Hi hi friends, welcome to Pushpa Maha channel. இந்த சேனல் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் அம்மா பக்கத்து ஷாப்பில் இது இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட்டு இது மல்டி கலர், இல்லை கலர் கலர்ஸாக இருக்கும். அடுத்தது இது மிக்கி மவுஸ் போட்ட ரெட் கலர் பேண்டு. இதே எங்கள் அம்மா பக்கத்து ஷாப்பில் தான் வாங்கினாங்க. அம்மா சூப்பர் வச்சிட்டேன். அம்மா வச்சிட்டேன். அம்மா நல்லா வச்சிட்டேன். போட்ட போஃப் போஃப்னு இருக்கும். இது போஃப் போஃப்னு இருக்கும். நம்ம தலைமுடி போஃப் போஃப். அடுத்தது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்ல இருக்கும். நம்ம உதட்டுக்கு நல்லா இருக்கும். ஸ்ட்ராபெரி வாசனையும் வரும். இது வந்து ஒரு லிப்லாம். இது போட்டால் நம்ம உதட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நைட் தூங்கும்போது போட்டுக்கலாம் இதை. அடுத்து இந்த பொட்டு தான். இந்த பொட்டு வந்து மல்டி கலர்ஸ் தான் இருக்கும். இது நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது மல்டி கலர்ஸ் தான். இதுல மொத்தம் ஃபோர்ட்டி கலர்ஸ் இருக்கும். அடுத்து இந்த பொட்டு பொட்டு எல்லாமே கலர் கலராக இருக்கும்.
இந்த இது கலர் கலராக இருக்கு.
ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வீட்டுக்கு போட்டுக்கலாம்.
நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாம், ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம்.
நம்ம ஃபங்க்ஷன் போட்டுக்கலாம். நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த வடை தான். இது பார்க்கவே சூப்பரா.
எப்போ தூரி போட்டேன், எப்போ தூரி.
இது வந்து லாவெண்டர் கலர். இந்த கலர் வந்து நம்ம கை நிறைய போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நல்லா குவாலிட்டியானது.
அடுத்தது இது கோல்டன் கலர். இது ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்காண்டி எங்கள் அம்மா வாங்கிட்டாங்க. அடுத்தது இது மல்டி கலர் பேண்டு. இது எந்த தேய்ச்சாலும் போட்டுக்கலாம், எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். இது வீட்டுக்கு போடுறது, ஆஃபீஸ்க்கு போடுறது. பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Pushpa Maha சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து
Pushpa Maha சேனல் பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க.
Pushpa Maha சேனல்.